விரதம் இருக்கும் முறை எப்படி, விரதத்திற்கு முன் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். 1. விரதம் இருக்கும் முந்தைய நாளே வீட்டை நன்றாக கழுவி, மெழுகி, கோலம் போட்டு தயார்படுத்த வேண்டும். விரதம் இருக்கும் நாளில் கண்டிப்பாக கோபப்படுதல் கூடாது. பூஜை அறையை முதல் நாளே நன்றாக சுத்தம் செய்து புனிதமான அறையாக மாற்றவும். சுவாமி படங்களுக்கு சந்தனம், குங்கும பொட்டு வைக்கவும். விரத தினத்தில் அதிகாலை வீட்டை சுத்தப்படுத்தி குளித்து சுத்தமான ஆடையை அணியவும். பூஜை தொடங்கும் போது எந்த தெய்வத்திற்காக விரதம் இருக்க நினைத்தாலும் பரவாயில்லை, முதலில் விநாயகரை வணங்கிக் கொள்ளவும். அனைத்து தெய்வங்களுக்கும் மலர்களை சூடுங்க. எந்த தெய்வத்தின் அனுக்கிரகம் பெற வேண்டி விரதம் இருக்க நினைக்கிறீர்களோ அந்த தெய்வத்தின் படத்தை விநாயகப் பெருமானின் படத்துக்கு அருகில் வைக்கவும். பூஜை அறையில் 5 முக விளக்கு ஏற்றி கவச, கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து வணங்கவும். பெண்கள் மாத விலக்கு ஏற்பட்டிருந்தால் அவர்கள் 8 நாட்கள் கழித்து விரதத்தை மேற்கொள்வது நல்லது. விரத நாளில் கண்டிப்பாக மாமிசம் சாப்பிடக்கூடாது. விரத நாளில் எந்த தெய்வத்தை நினைத்து விரதமிருக்கின்றீர்களோ 24 மணி நேரமும் அந்த தெய்வத்தை சிந்தையில் நிறுத்திக் கொள்வது அவசியம். அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், தெய்வ புராண கதைகளை படிக்கலாம். முடிந்தால் 5 பேருக்காவது அன்னதானம் செய்யலாம்.